ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் போச்சுங்க. ரெண்டாவது இதில் நான் பண்ண மிஸ்டேக்கையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் எதுவுமே அர்ஜென்ட் கிடையாது. 1 வீக் டைம் கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று அர்ஜென்ட்டில் இருந்துச்சு. ஆக்சுவலாக அதை நான் மறந்தேட்டேன், நான் நோட் பண்ணி வைக்கவும் இல்லை. ஆரி ஒர்க் போட்டு 1 வீக் ஆச்சு, அதை நான் ஸ்டிச் பண்ணவே மறந்துட்டேன். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ளவுஸ் நிறைய இருக்கே அப்படிங்கிறனால இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடலாம், எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறனால இவங்களுக்கு கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இவங்க ப்ளவுஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இவங்களோட ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கிறனால இவங்களுக்கு பேப்பர் பேட்டர்ன் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் போட்டு அதை மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணி அடுத்தடுத்து எல்லா ப்ளவுஸையுமே மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கிடையில் வந்து ஃபோன் பண்ணாங்க, அக்கா எனக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஆஹா மறந்துட்டேனே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அது கட்டிங் போட்டு எடுத்து வச்சிடலாம், கட்டிங் போட்டாச்சு, மீதி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம், பாதியிலேன்னு எடுத்த வேண்டாம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு இதை கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இவங்களோட எம்ப்ராய்டிங் ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி மிஷினில் ஓடிட்டுருக்கு. அதையும் செலெக்ஷன் பண்ணி மிஷினில் அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அது பாட்டுக்கு ஒர்க் போயிட்டுருக்கும். இடையில நூல் கட்டானா மட்டும் போய் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் அவங்களோட ப்ளூ கலர் ப்ளவுஸ் ஒன்று எடுத்து எம்ப்ராய்டிங் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு இடையில இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே மூணு மூணு ப்ளவுஸாக போட்டு உங்களை வெட்டி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சாரீ ஃபால்ஸ் வைக்கணும், சாரீ ஓரம் அடிக்கணும். சாரியில் இருக்க ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணுறப்ப வீடியோ எடுக்க முடியலைங்க. லைனிங் கட் பண்ணுறப்ப தான் வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி அர்க்கார் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் அளவு ப்ளவுஸ் எடுத்து பார்க்க தேவையில்ல. இந்த மாதிரி அர்க்கார் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாரியில் இருக்க ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி சாரியை ஓரம் அடிச்சுட்டு சாரியை ஃபால்ஸ் அடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இடம் கசகசன்னு இருக்காது. அதனால் சாரியெல்லாம் ஃபால்ஸ் அடித்து எடுத்து வச்சுட்டேன். ப்ளவுஸ் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணுற ஒர்க் இருக்குது. அதனால் கட்டிங் போட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இதுக்கிடையில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி பசங்களுக்கு அவங்களுக்கும் ஒர்க்கு நிற்கக்கூடாது இல்லையா, அதனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. அவங்க ஆரி ஒர்க் போட்டுட்ருப்பாங்க, பின்னாடி எம்ப்ராய்டிங் போயிட்டுருக்கும். அந்த பொண்ணு வந்துட்டு அக்கா ப்ளவுஸ் கேட்டேனே என்னாச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து ஒரு ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு இல்லையா, அந்த இது கொடுக்கறதுக்கு முன்னாடி இது ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இது வீடியோ எடுத்தேன். ரெண்டாவது இந்த blouse first blue colour blouse இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்ச். இந்த இது டிசைன் செலெக்ஷன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஓடிட்டுருக்கு. இது ஒரு 2 ஹவர்ஸில் இந்த ஒர்க் முடிஞ்சிடும். முடிக்கங்காட்டியும் நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இது போட்டாச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு பார்த்திங்கன்னா சாரீ ஃப்ளீட் பண்ணி கொடுக்கணும். மேக்கப்பும் நம்மக்கிட்ட தான் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் சாரீ ஃப்ளீட் பண்ணி கொடுக்கணும். ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேன். தைச்சி முடிச்சுட்டு சாரீ ஃப்ளீட் பண்ணி மடிப்பெடுக்க ஆரம்பித்தாச்சு. 5:30க்கு வந்து மிஷினில் உட்காந்தேங்க. ஒரு 6:30க்குலாம் எல்லாமே ஆரி ஒர்க் ப்ளவுஸும் முடிச்சுட்டு ஸ்டிச்சிங் மட்டும்தான். ஆரி ஒர்க்கு ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தேன், ஸ்டிச்சிங் மட்டும்தான் இருந்தது. அதனால் ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு சாரீ ஃப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேன். யாருக்கு இந்த பாக்ஸ் ஃப்ளீட் பற்றி எனக்கு தெரியணும், எனக்கு தெரியாது, எனக்கு கிளாஸ் வேணும் அப்படிங்கிறவங்க கேட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை எப்படி பாக்ஸ் ஃப்ளீட் எடுக்கணும், ஃப்ரீ ஃப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுக்குறேன்.
இவங்க June 10 தான் மேக்கப் நம்மக்கிட்டே புக் பண்ணியிருக்கனால இவங்களோட ஒர்க் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு இடையில வந்து ஃபேஷியல் ஐப்ரோ மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இவங்களோட ஸ்டிச்சிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேறு எந்த ஒர்க்கும் கிடையாது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ், எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸை ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். பாக்ஸ் ஃபிட் பண்ணி எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ப்ளவுஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அக்கா நான் வெளியே போயிட்டு வரேன், 1 hour சும்மா வெளியே போயிட்டு வரேன், நீங்கள் தைச்சிட்ருங்க. நாங்கள் பரவாயில்லப்பா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் தைச்சி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கடையில் உட்கார சொல்லியிருந்தேன். உட்கார சொல்லிவிட்டு நான் ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நான் ஃபைனலாக தாங்க, ஏன்னா இடையில இடையில எழுந்திரிச்சோம்னா நம்ம டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு இந்த ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் நான் ஓவர்லாக் வந்து முடிச்சதுக்கப்புறம் போட்டு கொடுத்துருந்தேன். அவங்க போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு பார்த்ததுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டிருந்தேன். என்ன தான் ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஒர்க்கை முடிச்சிருந்தாலும் அவங்க போட்டு பார்த்ததுக்கப்புறம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது, ஒர்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டயர்டு எல்லாமே போயிடுச்சுங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்தது. ஒர்க் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப எம்ப்ராய்டிங் பண்ணி பார்க்குறப்ப ரொம்ப சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக இவங்க பார்த்துட்டு இந்த ஒர்க்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறனால தான் இந்த ஒர்க்கை நான் அவங்களுக்கு போட்டு கொடுத்துருந்தேன். ஓவர்லாக் போட்டுட்டு அவங்க போட்டு காமிச்சதுக்கப்புறம் நாட் வச்சு கொடுத்தேன். நாட் வச்சு கொடுத்துட்டு ஓவர்லாக் போட்டு கொடுத்தேன். ஃபைனலாக இது ஒரு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். இதோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இதோட ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் விலாக் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. ஏன்னா இதை நான் லாஸ்ட் மினிட்ல இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறதவே மறந்துட்டேன். அது என்னோடய மிஸ்டேக் தான். ஃபைனலாக இந்த ஒர்க் இப்படி தான் இருந்தது. இதை நான் போடுறப்ப வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், சுத்தமாக டைம் இல்லைங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.